இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு பள்ளியில் 5 கோடியில் மினி ஸ்டேடியம் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. மாசிமக திருவிழா பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலெக்டர் ஆலோசனை. மக்களை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து ஊழல் செய்து வருகின்றனர். முதல்வர் அமைச்சர்கள் மீது நாராயணசாமி தாக்கு. புதுச்சேரி மாநிலத்தில் வரும் 12ஆம் தேதி திருக்காஞ்சியிலும் 14ஆம் தேதி புதுச்சேரியிலும் மேலும் வீராம்பட்டினத்திலும் மாசிமக திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு விழாவை சுமூகமாக நடத்துவது குறித்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் சார்பு ஆட்சியர் சிட்டாரதி மற்றும் அனைத்து துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வில் பேசிய ஆட்சியர் காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் எனவும், மேலும் பேரிகார்டு உள்ளிட்டவைகளை அமைத்து மக்களுக்கு சிரமமின்றி வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், மேலும் பொதுமக்களுக்கு கடலில் குளிக்கும்போது காவல்துறையினர் மிகுந்த கவனத்துடன் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். மேலும் பொதுப்பணித்துறை மூலம் சாலையில் ஏற்பட்டுள்ள சிறு சிறு பள்ளங்களை சரி செய்ய வேண்டும் எனவும், அனைத்து சாலைகளையும் சுத்தம் செய்து தர வேண்டும் எனவும் கூறிய ஆட்சியர், சுவாமி சிலைகள் செல்லும் வழிகளில் இடையூறாக இருக்கும் மரக்கிளைகளை அப்புறப்படுத்தும்படியும் மற்றும் தாழ்வாக செல்லும் மின் உயர்களை சரி செய்யும்படியும் தெரிவித்தார். மேலும் சில இடங்களில் மொபைல் டாய்லெட் வசதி அமைத்து தரும்படி நகராட்சி அதிகாரிகளை கேட்டுக்கொண்ட அவர், பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி அளிக்க வேண்டும் எனவும், PRTC மூலம் கூடுதல் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தீயணைப்புத்துறை மூலம் தீயணைப்பு வண்டிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும், சுகாதாரத்துறை மூலம் மெடிக்கல் கேம்ப் அமைத்து போதுமான அளவு மருந்துகள் மற்றும் ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் இருக்க உத்தரவிட்டார். மேலும் போதுமான இடங்களில் CCTV கேமராவை பொருத்தி கண்காணிக்க வேண்டும் எனவும் ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் அரசு பள்ளிக்கு 5 கோடி ரூபாயில் மினி ஸ்டேடியம் கட்டும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் உள்ளது அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் மாணவர்களுக்கான புதியதாக மினி ஸ்டேடியம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh மற்றும் அரசு அதிகாரிகள், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்களை பற்றி கவலைப்படாமல் முதலமைச்சர், அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் என அனைவரும் ஊழல் செய்து வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மங்களம் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் கோட்டைமேடு சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி காங்கிரஸ் மங்களம் தொகுதி பொறுப்பாளரும் மாநில செயலாளருமான ரகுபதி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தனுஷ், இளையராஜா, செந்தில், காங்கிரஸ் பிரிவுகளின் தலைவர்களான செல்வகணபதி, ஹாசன், மருது பாண்டியன், சூசைராஜ், ஆனந்தபாபு, பழனிராஜா, மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் ஒரு ஊழல் மிகுந்த ஆட்சி நடைபெறுகிறது. இங்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் ஊழல் செய்கிறார்கள். இவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி, ஆட்சியாளர்கள் லஞ்சம் பெற்று வருவதாகவும் நாராயணசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார். காங்கிரஸ் கூட்டத்தில் மங்களம் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், வட்டார தலைவர்கள் விநாயக முதலியார், வீரமுத்து மற்றும் செல்வராஜ் முன்னிலை வகித்தனர். மேலும் வட்டார காங்கிரஸ், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து பிரிவு இளைஞர் காங்கிரசார், மகிளா காங்கிரஸ் அனைத்து பிரிவு தலைவர்களும் நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சென்னையில் உள்ள இங்கிலாந்து நாட்டு துணை தூதர் ஹலீமா இன்று முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான இந்த அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்கள் வெற்றிகரமானவையாகவும் மக்களிடையே ஏகோபித்த வரவேற்பை பெற்றவையாகவும் இருப்பதை அறியும் போது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பெஞ்சல் புயல் நிவாரணப் பணியில் துரிதமாக மேற்கொண்டது மட்டுமல்லாது மக்களுக்கு அறிவித்த இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக அளித்தது எங்களுக்கு ஆச்சரியமாக உள்ளது. இதை எப்படி செய்தீர்கள் என்று துணை தூதர் முதலமைச்சரிடம் வினாவினார். அதற்கு முதலமைச்சர், எனது அரசு மக்களுக்கான அரசு, சொன்னதை செய்யும் அரசாக உள்ளது. மக்கள் எங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர் என்று கூறினார். கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் புதுச்சேரி சிறந்து விளங்குவதை நாங்கள் அறிவோம் என்றும் முதலமைச்சரின் மக்கள் பணி மேலும் சிறக்க வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் இங்கிலாந்து நாட்டு துணை தூதர் ஹலிமா ஹாலந்த் கூறினார். புதுச்சேரி குறிஞ்சி நகர் பகுதியில் சாக்கடையில் சிக்கிக்கொண்ட நாய்க்குட்டியை மனிதாபிமானத்துடன் மீட்ட புதுச்சேரி தீயணைப்புத்துறை வீரர்கள். புதுச்சேரி குறிஞ்சி நகர் பகுதியில் உள்ள சாக்கடையில் நாய்க்குட்டி ஒன்று சிக்கிக் கொண்டதாக விலங்கியல் ஆர்வலர் அசோக் என்பவருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவர் தீயணைப்புத்துறை வீரர்களுடன் அப்பகுதிக்கு சென்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி சாக்கடையில் சிக்கிய நாய்க்குட்டியை மீட்டனர். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மனிதாபிமானத்துடன் நாய்க்குட்டியை மீட்ட தீயணைப்பு வீரர்களை பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டி வருகின்றனர். வில்லியனூரில் இயங்கி வரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதாக வாடிக்கையாளர்கள் வங்கி கிளை மேலாளரிடம் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் அரசு வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்களின் வங்கிக் கணக்கை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் கணக்கு வைத்துள்ளனர். இதில் குறிப்பாக வில்லியனூர் வங்கியில் கணக்கு வைத்திருக்கும் சுமார் 50க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து ஒவ்வொரு வங்கி கணக்கிலிருந்தும் குறைந்தபட்சம் 3000 மற்றும் 7000, 2000 என வங்கி கணக்கில் இருந்து ஆட்டோமேட்டிக் டெபிட் மூலமாக பணம் எடுக்கப்பட்டதை கண்டறிந்த வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்து வங்கியின் மேலாளரிடம் முறையிட்டனர். மேலும் எதற்காக வங்கி கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டது என்பதை மேலாளரிடம் கேட்டபொழுது எங்களுக்கு எதுவும் தெரியாது, இது சம்பந்தமாக தாங்கள் அஞ்சல் மூலமாக தலைமை வங்கி அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளதாகவும் கூறினர். மேலும் வாடிக்கையாளர்கள் கூறுகையில், வங்கி கணக்கில் இருந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் வங்கி கணக்கில் இணைக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணுக்கு குறுஞ்செய்திகள் எதுவும் வரவில்லை என்றும் கூறினர். இதேபோன்ற சூழலில் வாடிக்கையாளர்களாகிய நாங்கள் வங்கி கணக்கின் மூலமாக செலுத்த வேண்டிய தவணைத் தொகைக்கு குறைவாக பணம் இருந்தால் எங்களின் தவணைத் தொகையிலிருந்து செலுத்தப்படாமல் அதற்கு செக் பவுன்ஸ் என்ற பெயரில் கூடுதலாக வட்டி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் எனவும் வாடிக்கையாளர்கள் வங்கி அதிகாரிகளிடம் முறையிட்டனர். இதனையடுத்து வாடிக்கையாளர்கள் தங்களின் வங்கி கணக்கை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கணக்கை முடித்துக் கொள்வதாகவும், மேலும் வங்கி கணக்கில் இருந்து பணம் திருடு போனதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும், மேலும் பணத்தை செலுத்த வந்த வாடிக்கையாளர்கள் தங்களின் வங்கி கணக்கில் இருந்தும் பணம் எடுத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் பணத்தை வங்கி கணக்கில் செலுத்தாமலேயே திரும்பி சென்றுவிட்டனர். இதனையடுத்து வங்கி கணக்கில் இருந்து ஆட்டோமேட்டிக் டெபிட் மூலமாக பணம் எடுக்கப்பட்டதால் வங்கியில் பெரும் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த 8105 மாணவர்கள் இன்று +2 தேர்வை எழுதினர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று +2 பொதுத் தேர்வுகள் தொடங்கின. புதுச்சேரி பகுதியில் இந்த +2 தேர்வினை 86 தனியார் பள்ளியைச் சேர்ந்த 6992 பள்ளி மாணவர்களும் 362 தனி தேர்வர்களும் தேர்வு எழுதினர். அதேபோல காரைக்கால் பகுதியில் 16 தனியார் பள்ளியைச் சேர்ந்த 640 பள்ளி மாணவர்களும் 111 தனி தேர்வர்கள் என மாநிலம் முழுவதும் 8105 பேர் தேர்வு எழுதுகின்றனர். புதுச்சேரியில் 20 தேர்வு மையங்களும் காரைக்காலில் 5 தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான மைய முதன்மை கண்காணிப்பாளர்கள், துறை அலுவலர்கள், பறக்கும் படை அலுவலர்கள், நிலையான படை அலுவலர்கள், வழித்தட அலுவலர்கள் மற்றும் அரை கண்காணிப்பாளர்கள் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்வின் பொழுது தங்கு தடையின்றி மின்சார சேவை ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்தும் இந்த ஆண்டு முதல் CBSE பாடத்திட்டத்திற்கு மாறியுள்ள நிலையில் அரசு பள்ளி மாணவர்கள் கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய CBSE பொதுத் தேர்வுகளை எழுதி வருவது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் கவுன்சிலரும் வழக்கறிஞருமான குமரன் தலைமையில் ஆயிரக்கணக்கானோர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் கவுன்சிலரும் வழக்கறிஞருமான குமரன் தலைமையில் ஆயிரக்கணக்கானோர் இன்று காங்கிரஸ் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி வைசியாள் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மேலும் புதுச்சேரி கடற்கரை சாலையில் இருந்து ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் வழக்கறிஞர் குமரன் தலைமையில் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக SV Patel சாலை, செஞ்சி சாலை வழியாக வைசியாள் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு வந்தடைந்தனர். தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் தங்களை காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அப்பொழுது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் உட்பட நிர்வாகிகள் வழக்கறிஞர் குமரனுக்கு காங்கிரஸ் துண்டு அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். நிகழ்ச்சியில் குமரன் ஆதரவாளர்கள் முரளி, மோகன், தினகர்குமார், செல்வம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். நேபாளம் நாட்டின் கண்டகி பிரதேச சட்டப்பேரவை செயலகம் சார்பாக புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பினை ஏற்று நேபாள நாட்டிற்கு சென்றுள்ள புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையிலான சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவினர் கண்டகி பிரதேச சட்டப்பேரவையை பார்வையிட சென்றனர். கண்டகி பிரதேச சட்டப்பேரவைக்கு வருகை தந்த புதுச்சேரி மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவினரை கண்டகி சட்டப்பேரவை தலைவர் கிருஷ்ணன் ஜிட்டா மற்றும் கண்டகி சட்டப்பேரவை துணை சபாநாயகர் ஆகியோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் தலைமையிலான புதுச்சேரி மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவினர் கண்டகி பிரதேச முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களை சந்தித்து பேசினர். கொம்பாக்கம்பேட் மாதா கோவில் வீதியில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட குடிநீர் பிரிவு மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட கொம்பாக்கம்பேட் மாதா கோவில் வீதியில் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன், ஊர் முக்கியஸ்தர்கள் கேப்ரியல், செல்வநாயகம், அமலர், கதிரவன், அருள்மணி, நாகராஜ், சேகர், சக்திவேல், அலிஸ்தர், சத்யராஜ், ஜெனீஷ், லியான்ஸ், கண்ணன், தூஷன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத்தலைவர் ஜலால் அனீஃப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் மற்றும் ஜனா, ராஜி, சேகர், மிலிட்ரி முருகன், முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு மெகா அறிவியல் கண்காட்சி 2025 சிறப்பான முறையில் நடைபெற்றது.
சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற தாசில்தார் ஐயனார் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரஹ்மான் தலைமை தாங்கினார். இதில் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று புதுமையான கண்டுபிடிப்புகளை செய்து அசத்தியிருந்தனர். கண்காட்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர் மற்றும் பள்ளியின் தாளாளரிடம் பள்ளி மாணவர் அவர்களின் படைப்புகளை பற்றி கலந்துரையாடினார். மேலும் MIT கல்லூரியில் பயிலும் 15க்கும் மேற்பட்ட பொறியியல் மாணவர்களின் உதவியுடன் இந்நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனை பெற்றோர்கள், நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு கண்டுகளித்தனர். இதில் விண்கலத்தின் பயன்பாடுகள், தொழிற்சாலைகளின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி செய்வது, சுற்றுச்சூழல் மாசுபாடு, விவசாயம், சூரிய குடும்பம், 3D தொழில்நுட்பம், ரோபோட்டிக்கல், கணினி தொழில்நுட்பம், புள்ளியியல் சார்ந்த விளையாட்டு கணக்குகள், வணிக தொழில் நெறி, கணக்கு வைப்பு முறை சார்ந்த விளக்கங்கள், பண்டைய கால பயன்பாட்டு பொருட்கள், மின்னணு சார்ந்த விளக்க முறைகள், பண்டைய கால விளையாட்டு பொருட்களான தாயம், பம்பரம், பல்லாங்குழி, கல்லாங்காய் பார்வையாளர்களை சிறுவயது விளையாட்டுகளை நினைவு கூறும் விதமாக அமைந்தது. மேலும் மனித உடல் உறுப்புகளான இருதயம், சிறுநீரகம் மற்றும் நுரையீரல் ஆகியவற்றை உயிரோட்டமான இயக்கங்களை எடுத்துரைத்து பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர். மேலும் பள்ளியில் பயிலும் மழலையர்கள் முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவரும் இணைந்து புதிய தொழில்நுட்பத்தின் உதவியுடன் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அதனை பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்து மெகா அறிவியல் கண்காட்சியை பிரமாதப்படுத்தியிருந்தனர். இது மட்டுமல்லாமல் களிமண் சிற்பங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்த அறிவியல் கண்காட்சியை பிரமிப்பூட்டும் வகையில் வண்ண மீன்களின் கண்காட்சி அனைவரையும் கண்கவர செய்தது. அறிவியல் கண்காட்சியை பார்வையிட வந்த மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் வண்ண மீன்களை தங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியுடன் வாங்கி சென்றனர். இம்மெகா அறிவியல் கண்காட்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி மற்றும் பொறுப்பாசிரியை வினோதினி, இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உற்சாகத்தோடு சிறப்பாக செய்திருந்தனர். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசி மாத தீர்த்தவாரி உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வில்லியனூர் அருகே திருக்காஞ்சியில் உள்ள பிரசித்தி பெற்ற காசியிலும் வீசம் புண்ணியம் தரும் பித்ரு தோஷம் நீக்கும் தலமான காமாட்சி மீனாட்சி சமேத கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரத்தன்று மாசி மக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். இதில் தமிழகம் மற்றும் புதுவையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மேலும் அருகில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் மற்றும் ஆற்றுக்கு தெற்கே அமைந்துள்ள கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலின் நதிக்கரையில் தர்ப்பணம் செய்வது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டிற்கான மாசிமக தீர்த்தவாரி வருகின்ற 12ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதையொட்டி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இன்று காலை கொடியேற்றம் நடைபெற்றது.
மேலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கொடிமரத்தை அலங்கரித்து ஆலய தலைமை குருக்கள் சரவணன் சிவாச்சாரியர்கள் கொடியேற்றி உற்சவத்தை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் கீழ் அக்ரஹாரம் கார்த்திகேயன் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மாலையில் சுவாமி வீதி உலா நடந்தது. தொடர்ந்து பிரம்மோற்சவம் நடைபெறும் 11 நாட்களிலும் காலை மாலையில் சுவாமி வீதி உலா வருகிறார். இதில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் 11ஆம் தேதியும் அதனைத் தொடர்ந்து மறுநாள் 12ஆம் தேதி காலை மாசிமக தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. இதையொட்டி அன்று ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தர்ப்பணம் கொடுத்து சுவாமி தரிசனம் செய்ய வருவார்கள். இதற்காக கோவில் தனி அதிகாரி சரவணன் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள், பொதுமக்களுக்கான வசதிகள் செய்வது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். அனைத்திந்திய வரி பயிற்சியாளர் சங்கமும் puducherry டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டி குழுவும் இணைந்து ஒரு நாள் கருத்தரங்கம் புதுச்சேரி ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு மத்திய GST இணை ஆணையர் தினேஷ், மாநில GST உதவி ஆணையர் ரேவதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அனைத்திந்திய வரி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தென்மண்டல சேர்மன் ஜாஃபர் அலி சுலைமான் தலைமையின் கீழ் சேர்மனாக VM சாமி பொறுப்பேற்று விழாவை சிறப்பாக்கியிருந்தார்கள். விழாவில் சுமார் 250க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் மற்றும் வரி பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். விழா புதுச்சேரி டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டியின் தலைவரும் அனைத்திந்திய வரி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தென் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் VRS Neelakandan மற்றும் முரளிதரன் ஆகியோர்களின் பெரும் முயற்சியின் காரணமாக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டியின் செயலாளர் கார்த்திகேயன் நன்றி உரையுடன் விழா சிறப்பாக முடிவு பெற்றது. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி கண்டமங்கலம் ஒன்றியம் தொந்திரெட்டிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அதிமுக கிளை செயலாளர் என். சவுந்தரராஜன் ஏற்பாட்டில் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி டாக்டர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாளை ஒட்டி கண்டமங்கலம் தொந்திரெட்டிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பரிசளிப்பு விழா நடந்தது. விழாவிற்கு கண்டமங்கலம் தொகுதி ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியை புஷ்பா முன்னிலை வகித்தார். 8வது வார்டு உறுப்பினர் அனிதா, கிளை இளைஞர் பாசறை பொருளாளர் யுவராஜ் ஆகியோர் வரவேற்றனர். தொந்திரெட்டிப்பாளையம் அதிமுக கிளை செயலாளரும் ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளருமான சவுந்தரராஜன் தனது சொந்த செலவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், இனிப்பு, மேலும் பள்ளிக்கு உலக உருண்டை, நாற்காலி மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு, நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் சிவா, ஜெயச்சந்திரன், ஆதிமூலம், புஷ்பராஜ், தன்ராசு, சவுந்தர், சீனு, யோகராஜ், ஞானப்பிரகாஷ், குரு, அபிஷேக், கமலேஷ், ஆஷிஷ், பிரவீன், டேவிட், தாவித், மகளிர் அணி ஸ்டெல்லா, மாயா உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியர் வெங்கடேசன் நன்றி கூறினார்.
வில்லியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஹர்ஷன் சர்மாவின் உபநயன பிரம்மோபதேச நிகழ்ச்சி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வாணியர் திருமண நிலையத்தில் ஹர்ஷன் சர்மாவின் உபநயனம் மற்றும் பிரம்மோபதேச விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva கலந்து சிறப்பித்தார். மகாதேவன் சிவாச்சாரியர் பிரியதர்ஷினி மகாதேவன் குடும்பத்தினர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை உற்சாகமாக வரவேற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முரளி குருக்கள் குடும்பத்தினர், கிரிதரன் குருக்கள் குடும்பத்தினர் உட்பட பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருது உபசரிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசு பள்ளியில் 5 கோடியில் மினி ஸ்டேடியம் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. மாசிமக திருவிழா பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலெக்டர் ஆலோசனை. மக்களை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து ஊழல் செய்து வருகின்றனர். முதல்வர் அமைச்சர்கள் மீது நாராயணசாமி தாக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.